அன்பின் பரலோக பிதாவே, என் பயம் மற்றும் கலக்கத்தின் பாரத்தை சிலுவையில் அடியில் வைத்து நான் உம்முடைய சந்நிதியில் வருகிறேன். என் இருதயம் கலக்கமடைந்திருக்கிறது என்பதையும் என் மனம் கவலையால் நிறைந்திருக்கிறது என்பதையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆண்டவரே, பயமுள்ள ஆவியை நீர் எனக்கு கொடுக்கவில்லை, ஆனால் வல்லமை, அன்பு மற்றும் தெளிந்த புத்தியின் ஆவியை கொடுத்திருக்கிறீர் என்று உம்முடைய வார்த்தை கூறுகிறது. என்னை முடமாக்க முயற்சிக்கும் பயத்தின் ஆவியை நான் மறுதலித்து என் வாழ்வின் மேல் உம்முடைய சத்தியத்தை அறிக்கையிடுகிறேன். உம்முடைய வல்லமையால் என்னை நிரப்பும். அதனால் நான் இந்த நாளின் சோதனைகளை தெய்வீக பலத்துடன் எதிர்கொள்ள முடியும். உம்முடைய பரிபூர்ண அன்பை என் மீது ஊற்றும். ஏனெனில் உம்முடைய பரிபூர்ண அன்பு சகல பயத்தையும் புறம்பே தள்ளும். உம்முடைய பிரசன்னம் என்னை ஒரு கேடயம் போல் சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானத்தால் நான் நிரப்பப்பட தெளிந்த புத்தியை எனக்கு தந்தருளும். உம்முடைய வாக்குறுதியின் மேல் நான் விசுவாசம் வைக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். என் விசுவாசத்தை பலப்படுத்தி என்னை அணைத்து இந்த தருணத்தில் பத்திரமாக நடத்தி செல்லும்படி வேண்டுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். amen.